மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மனோட துணை உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இனி வாழ்க்கையில் தோல்வியே இல்லை அன்பர்களே. முதல்ல உங்களை நீங்களே சந்தேகப்படுறதை நிறுத்துங்க. உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் கண்டிப்பாக உங்களால் வெற்றியை காண முடியும். இது 100% நடந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் மன உறுதியோட போராடணும், அவ்வளோதான் முக்கியம். எந்த ஒரு இடத்துலையுமே மன அழுத்தத்துக்கு ஆளாகவே கூடாது. திருக்கணித பஞ்சாங்கம் பலன்கள் படி சுக்கிர பகவான் வருகின்ற மே 19ஆம் தேதி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான வாய்ப்பை கொடுக்க இருக்கிறாரு. 18ஆம் தேதி நள்ளிரவில் பெயர்ச்சி ஆகிறாரு. ரிஷப ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து உட்காரும் போது அபரிமிதமான ஒரு ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது அன்பர்களே. இது நாள் வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பட்ட கஷ்டங்கள் அத்தனைக்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான் நடந்து கொண்டிருக்கின்ற 2024ஆம் ஆண்டு. இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே தீர்ந்துவிடும். முக்கியமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். கல்யாணம் ஆகாமல் இது நாள் வரைக்கும் எத்தனையோ வரன் பார்த்துருப்பீங்க, அத்தனையுமே ஏதேதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே போயிருந்த காலமெல்லாம் போயாச்சு. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு விவாகம் நடந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சந்தோஷமாக இருங்க. குரு பெயர்ச்சியை விட சுக்கிர பெயர்ச்சி தான் ரொம்ப முக்கியம். சுக்கிர பகவான் யாரு? களத்திர காரகர் அப்படின்னு சொல்லுவாங்க. களத்திர காரகர்னா அவரோட முக்கியமான வேலையே கல்யாண பிராப்தம் தான். ரெண்டாவது, இருக்கக்கூடிய அத்தனை கடன் பிரச்சனையுமே தீர்ந்துவிடும். சுக்கிர தசை அடிச்சிருச்சுன்னா கீழே இருந்த ஒரு ஆள் எங்கேயோ மேலே எட்டாத உயரத்துக்கு போகிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆகையால் அன்பார்ந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களே, சுக்கிர தசை உங்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே உங்களை விட்டு பறந்து தொலை தூரத்தில் போகக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான் நடந்து கொண்டிருக்கின்ற ஆண்டு. இந்த சமயத்தில் காதல் பிரச்சனை வராமல் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. திருமணம் இது நாள் வரைக்கும் நடக்காமல் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும்.
அந்த திருமணத்தால் ஜென்ம ஜென்மமாக பேசாமல் இருந்திருப்பாங்க ரெண்டு குடும்பமும். அந்த குடும்பங்களே ஒன்று சேரக்கூடிய ஒரு பொக்கிஷமான வாய்ப்பு தான் உங்களுக்கு இருக்குது. உங்களோட கல்யாணத்தால் ரெண்டு குடும்பமே சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த பெருமையும் இந்த சமயத்தில் உங்களுக்கு தான் வந்து சேரும். மேஷ ராசி வருகின்ற 19ஆம் தேதியிலிருந்து வாழ்க்கையில் மரியாதையோடையும் மதிப்போடையும் தான் வாழ்ந்தே தீருவீங்க. நீங்கள் பட்ட அவமானம் எல்லாமே உங்களை விட்டு மறைஞ்சு போகக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான். மன அழுத்தம் இனிமே உங்களுக்கு தேவையே இல்லை. மன தைரியத்தோடு இருங்க. அம்பாலோட துணை உங்களுக்கு பக்க பலமாக தக்க பலமாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எதிராக எந்த தீய சக்தியுமே செயல்பட முடியாது. 9 கோள்களும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு சாதகமாக தான் அன்பர்களே இருக்குது. 3 கிரகங்களோட சேர்க்கை அவ்வளோ பலமாக இருக்குது. அந்த பலத்தால் உங்களோட பலமும் கண்டிப்பாக உயர்ந்தே தீரும். சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்றாரு, அவரு கூட சூரிய பகவானும் இணைய போறாரு. அப்படி இருக்கும்போது பயங்கரமான ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்தே தீரும். கல்வி சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த மிகப்பெரிய ஒரு தேர்வில் உங்களால் தேர்ச்சி கண்டிப்பாக அடைய முடியும். நீங்கள் இது நாள் வரைக்கும் முயற்சியை எப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதே முயற்சியை எந்த விதமான கவன சிதைவும் இல்லாமல் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக உங்களை தேடி வந்து அடைஞ்சே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கல்வி அவ்வளோ அமோகமாக இருக்குது. வட்டிக்கு யாரெல்லாம் விடுறாங்களோ, பணத்தை யாரெல்லாம் வட்டிக்கு கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்கள் விலகி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அவங்கள அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பக்கமாக போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. யாருக்கிட்டேயுமே பணமும் கொடுக்காதீங்க, யாருக்கிட்ட இருந்தும் கடனுக்காக பணத்தையும் வாங்காதீங்க. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அன்பர்களே. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு போகும். உங்களோட இல்லத்து அரசிக்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை இருந்த இடமே தெரியாமல் மறைஞ்சு போகக்கூடிய ஒரு பொன்னான காலம்தான் நடந்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். உங்களோட வீட்டு ஐயா கிட்டையும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனை சரியாயிடும். அவரே வந்து உங்ககிட்ட உட்காந்து அந்த பிரச்சனையை பற்றி பேசி அதுக்கு ஒரு முடிவை அவரே சொல்லிடுவார்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக சரியாகிடும். விவாகரத்து வரைக்கும் கூட சில பேருக்கு போயிருக்கலாம். ஆனால் அந்த விவாகரத்து நடக்கவே நடக்காது. உங்களோட உள்ளத்தில் தானாகவே மன அமைதி வந்துடும். இந்த பிரச்சனைக்காகலாம் ஒரு பெரிய முடிவு எடுத்தே ஆகணுமா அப்படின்னு உங்கள் மனம் தன்னாலேயே மாறிடும். அன்பர்களே, சந்தோஷமாக இருங்க. உங்களோட இல்லத்தில் சுபிக்ஷம் வளர்ந்து கொண்டே தான் போகும். 19ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்க போகிறாரு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எந்த ஒரு இடத்துலையும் மன சோர்வு அடையாமல் அம்பாளை நினச்சி ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை பண்ணுங்க. முடிஞ்சால் உங்கள் இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்தில் போய் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் அந்த அம்பாளை பார்த்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அத்தனை பாரங்களையுமே அந்த சன்னதியில் இறக்கி வச்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை எப்படி சுபிக்ஷமாக மாறப்போகுது அப்படின்றத மட்டும் பாருங்க. ஏன்னா நடந்து கொண்டிருக்கின்ற குரோதி வருடத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு அவ்வளோ பொக்கிஷங்களை அள்ளித்தர இருக்கிறார். நண்பர்களே, நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே போதும். உற்றார் உறவினர் முன்னாடி எல்லாம் நீங்கள் தலை குனிஞ்சி நடந்த காலமெல்லாம் பறந்து போயிடுச்சு. யாரெல்லாம் உங்களை தரம் தாழ்த்தி பேசுனாங்களோ அவங்க அத்தனை பேருமே உங்கள் முன்னாடி வந்து செஞ்ச தப்புக்காக உணர்ந்து அவங்களோட சிரம் தாழ்த்தி நிற்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க? ரொம்ப பெருந்தன்மையான தாராளமான மனசு உடையவர்கள் தான் மேஷராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். அவங்க செஞ்சதை மன்னிச்சு விட்டுடுவீங்க. அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு ஒரே ஒரு சிந்தனை கூட உங்களோட மனசுக்குள்ளே வரவே வராது. ஏன்னா நேர்வழி மட்டும்தான் உங்களோட சுபாவம். குறுக்கு வழினா என்னன்னே தெரியாது. பழி வாங்குற குணம் உங்களுக்கு பிறவிலேயே கிடையாது. அதனால தான் நீங்கள் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, உங்களோட நேர்மை உங்களை வாழ்க்கையில் எட்டாத உயரத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். நீங்கள் சிகரத்தோட உச்சியில் ஏறி வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு தான் இது. வருகின்ற வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க அன்பர்களே. நான் மறுபடியும் தாழ்மையாக கேட்டுக்கிறேன், ஒரு 5 நிமிஷமாவது உங்களோட இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறைக்கு முன்னாடி நின்று அந்த அம்பாள் கிட்ட உங்களோட குறைகள் அத்தனையுமே கொட்டுங்க. அந்த அம்பாள் எல்லாத்தையுமே பார்த்துக்குவாங்க. தைரியமாக இருங்க. மன தைரியத்தோட நீங்கள் உங்களோட வாழ்க்கையை தொடர்ந்து போராடுங்க. எந்த ஒரு இடத்துலையுமே மன சோர்வே தேவையே இல்லை. இதுக்கு மேலே சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறாரு. நீங்கள் நினச்சது அத்தனையுமே நடந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே தேவையில்லை. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மேஷ ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெயம் உண்டாகட்டும். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்த ராசினா மேஷ ராசி அப்படின்னு தான் சொல்லணும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.